ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் தன்வினைனா என்ன, செய்வினைக்கும் உள்ள வேறுபாடுகள் என்னென்னு நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேருக்கு வந்து தன்வினைக்கும் செய்வினைக்கும் வந்து நிறையவே வந்து குழப்பங்கள் இருக்கும். அதை எப்படி வந்து நம்ம ஷார்ட்கட் மூலமாக தெரிஞ்சுக்கலான்னு இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போது தன்வினை அப்படின்னா இலக்கண முறைப்படி எப்படி அப்படின்னா, ஒரு எழுவாய் தானே ஒரு செயலை செய்வது. அதாவது முருகன் பாடினான். இங்கே வந்து என்ன என்ன பாடுனா அப்படிங்கிறதெல்லாம் வந்து இங்கே மென்ஷன் பண்ணலை. அப்போது முருகன் பாடினானுங்கிறது தானே ஒரு செயலை செய்கிறது. அப்போது முருகன் பாடினான் அப்படிங்கிறது ஒரு தானே செய்யக்கூடிய செயல் அப்படிங்கிறது வந்து தன்வினை. செய்வினை அப்படின்னா ஒரு வினையை எழுவாயே முன்னின்று செய்வது. அதாவது இப்போ வந்து முருகன் பாட்டு பாடினான். இப்போ பாடினான்ங்கிறது என்னது? வினை. அப்போது வினையை வந்து முன்னின்று செய்வது எது? பாட்டு. பாடினான்ங்கிறது வந்து என்ன அது பாடுனா அப்படிங்கிறத முன்னின்று செய்வது, எழுவாய் வந்து முன்னின்று செய்வது எது? செய்வினை. அப்போது முருகன் பாட்டு பாடினான். அப்போது இதுக்கும் இதுக்கும் உள்ள வேறுபாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா, முருகன் பாடினான்ங்கிறது தன்னுடைய வினையை தானே செய்யக்கூடியது. அதாவது தன்னுடைய ஒரு எழுவாய் வந்து முருகனுங்கிறது ஒரு எழுவாய். அப்போ எழுவாய் வந்து தானே ஒரு செயலை செய்வது தன்வினை. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பாட்டுங்கிறது வந்து செயபடு பொருள். அப்போது முருகன் பாட்டு பாடினான் அப்படிங்கிறது வந்து செய்வினை. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுவே வந்து செயபாட்டு வினை அப்படின்னா முருகன் பாட்டு பாடினான். அப்போது பாட்டு முருகனால் பாடப்பட்டது. அப்போ முருகனால் ஆள் அப்படின்னும் பட்டது, பாடப்பட்டது, பட்டது அப்படின்னு வந்ததுனாலும் அது செயபாட்டு வினை. ஆல்ரெடி செய்வினைக்கும் செயபாட்டு வினைக்கும் உள்ள வேறுபாடுகள் நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோவாக போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். இப்போது தன்வினைக்கும் செய்வினைக்கும் உங்களுக்கு வேறுபாடுகள் என்ன டிஃப்ரென்ஸ்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இது போன்ற நிறைய வீடியோஸ்களுக்கு நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.